காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானின் உருவத்தை மிக அழகாக வரைந்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மாணவி அபிநேகா, 12ஆம் வகுப்பு, தமிழ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டம். இந்த அபிநேகா வரைந்திருக்கக்கூடிய இந்த சிவபெருமானின் உருவத்திற்கு ஏற்ற ஒரு சிறிய தகவலை இங்கே நான் பதிவிடுகிறேன். சிவபக்தர்களின் வரலாற்றை கூறும் நூல் பெரிய புராணம். சிவ தொண்டர்களின் பெருமைகளை எல்லாம் நம்பியூராராகிய சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டத் தொகையாக 11 பாடல்களில் பாடியிருந்தார். இவர் வாழ்ந்த காலம் 8ஆம் நூற்றாண்டு. இவருக்கு பிறகு ஏறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு பிறகு பொல்லா பிள்ளையாரின் அருள் பெற்ற நம்பியாண்டார் நம்பி சிவத்தொண்டர்களின் வரலாற்றை சற்று விரிவாக அதை வகைப்படுத்தி திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படின்ற நூலை வெளியிட்டார். இவர் வாழ்ந்த காலம் 11ஆம் நூற்றாண்டு. நம்பியாண்டார் நம்பிக்கு பிறகு சேக்கிழார் என்பவர் 63 நாயன்மார்களின் வரலாற்றை திருத்தொண்டர் புராணம் என்னும் பெயரில் நூலாக செய்தார். இதுதான் பெரிய புராணம். சேக்கிழார் 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இரண்டாம் குலோத்துங்க சோழனின் அரசவையில் முதன்மை அமைச்சராக இருந்தவர் இவர். அந்த பெரிய புராணம் என்னும் நூல் உருவாவதற்கான ஒரு வரலாறு. 63 நாயன்மார்களின் வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள காரணமானவர் சேக்கிழார். சிவனடியார்களிடம் பேரன்பு கொண்டவர். இவரை பற்றிய சில தகவல்கள். தொண்டை நாட்டில் புலியூர் கோட்டத்து குன்றத்தூரில் வேளாளர் குலத்தில் சேக்கிழார் பிறந்திருக்கிறார். அது அவருடைய குடியின் பெயர் சேக்கிழார் என்பது அதே அவருக்கு பெயராக அமைந்துவிட்டது. அவருடைய பெயர் அருள்மொழி தேவர் என்பது. இவருடைய தந்தை சோழர் அரசவையில் பணிபுரிந்தார். அக்காலத்தில் அனபாயன் என்னும் குலோத்துங்கன் ஆட்சி செய்து வந்தார். மன்னர் அனபாயனுக்கு 3 வினாக்களுக்கு விளக்கம் தேவைப்பட்டது. அது என்ன வினான்னு பார்த்தோம்னா, மலையை விட பெரியது எது? வினா 1. 2, கடலை விட பெரியது எது? 3, உலகை விட பெரியது எது? இந்த 3 வினாவிற்கும் விடையை எனக்கு நாளைக்கு நீங்கள் சொல்லி ஆகணும் அப்படின்னு சேக்கிழாரின் தந்தைக்கு உத்தரவிட்டு அனுப்புகிறார் இந்த அனபாயன் மன்னன். சேக்கிழாரின் தந்தை வீட்டுக்கு போயிட்டு புலம்புறார், இதுக்கு நான் எப்படி விடை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு. அப்பா ஏன் புலம்பிக்கிட்டு இருக்கிறாருன்ட்டு சேக்கிழார் அங்கே அவங்க அப்பாவை கேட்கும்போது அவங்க அப்பா இதை காரணத்தை சொல்கிறாரு. இந்த வினாக்களுக்கெல்லாம் விடையை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே எளிமை தான். எப்படி என்றால், இதுக்கெல்லாம் உலக பொதுமறையாம் திருக்குறளிலே விடை இருக்கிறது.
அது எப்படி? மலையை விட பெரியது. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. தனது நிலையில் மாறுபடாமல் நின்று அடங்கி இருப்பவரின் பெருமை மலையை விடவும் பெரியது அப்படின்னு ஒரு வினாவுக்கு விடையை சொல்லிட்டாரு. அடுத்தது கடலினும் பெரியது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலினும் பெரிது. இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்த உதவியின் நன்மையை ஆராய்ந்தால் கடலை விட பெரியதாகும். மூன்றாவது வினா உலகை விட பெரியது. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப்பெரிது. தேவையான காலத்தில் ஒருவர் செய்த உதவி சிறியதாயினும் அது உலகத்தை விடவும் பெரியதாகும் என்று தந்தைக்கு விடையை கூறிவிடுகின்றார் சேக்கிழார். அவருடைய தந்தையும் இந்த வினாக்களுக்கான விடையை அரசவையில் போய் சொல்கிறார். உடனே மன்னர் கேட்கிறார், இந்த வினாவுக்கு விடையை அளித்தது உங்களுடைய மகனா? அப்படி என்றால் அவரை இங்கே வர சொல்லுங்கள். சேக்கிழார் அரசவைக்கு போகிறாரு. போனதும் மன்னர் இவரை அவருடைய அவை அமைச்சராகவே முதன்மை அமைச்சராக நியமனம் செஞ்சு வச்சுக்கிறார். இப்படி இருக்கும்போது மன்னருடைய அன்றாட போக்கை சேக்கிழார் பார்வையிடும் பொழுது மன்னரின் போக்கு இவருக்கு பிடிக்கலை. அப்போ சொல்கிறார், மன்னர் எப்பயுமே சீவக சிந்தாமணியின் மணி அப்படிங்கிற அந்த புத்தகத்திலேயே நாட்டம் செலுத்தி இன்பத்தில் கழித்திருக்கிறார். அதனால் சேக்கிழாருக்கு பிடிக்கல. சிவனடியார்களை பற்றி மன்னருக்கு எடுத்து சொல்கிறார். நீங்களே சிவன் கோவிலில் திருப்பணி செய்யக்கூடிய அந்த மரபில் வந்தவர், நீங்கள் சீவக சிந்தாமணி நூலில் மனம் கழித்து இருக்கிறது எனக்கு பிடிக்கல, சிவ தொண்டர்களின் வரலாறுகளை நான் கூறுகிறேன் கேளுங்கள் அப்படின்போது மன்னரும் அதை விரும்பி கேட்குறாரு. சிவ தொண்டர்களின் பெருமைகளை எல்லாம் இவர் எடுத்து சொல்லும் பொழுது மன்னருக்கு மனம் மாறிவிடுகிறது. சரி, ரொம்பவும் சுவையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சேக்கிழாருக்கு ஒரு உத்தரவிடுகிறார் மன்னர். இந்த சிவத்தொண்டர்களின் வரலாறுகளை மிக விரிவாக அறிந்து ஒரு நூலாக தொகுத்து எனக்கு கொடு என்று கூறும் பொழுது சேக்கிழார் என்ன செய்கிறாரு, சிவனடியார்களின் ஊர்களுக்கு சென்று அவர்களை பற்றிய தகவல்களை எல்லாம் சேமித்து சேகரித்து ஒரு நூலாக தொகுத்து வழங்கினார். அதுதான் பெரிய புராணம் என்னும் சுவையான நூல். நன்றி மாணவர்களே, இந்த சிவபெருமானின் பெருமையை நீங்களும் அறிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு ஓவியத்தோடு சந்திக்கலாம்.